சால்வேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, மிஷினரிகள் இந்திய சமுதாய சிற்பிகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இதுவரைக்கும் தொடர்ந்து நிறைய மிஷினரிகளை பற்றி பார்த்துக்கிட்டே வரோம். எப்படியாக சமுதாயத்திற்கு அவங்க சுவிசேஷ பணிக்கு இன்னும் இந்தியாவுக்கு வந்தாலும் கூட எவ்வளவு தூரத்துக்கு சமுதாய சீர்திருத்தத்தில் வந்தாங்கன்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இந்திய பெண்மணியை பற்றி. 19ஆம் நூற்றாண்டுகளில் எப்படியாக வந்து பெண்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் அடிமைகளாக நடத்தப்பட்டன என்பதை நம்ம பார்த்துட்டே வரோம். அப்படிப்பட்ட அந்த அடக்குமுறைகளுக்கு அடிமை முறைகளுக்கு இருந்து பெண்களை மீட்கவும் அவர் கல்வி போட்டுமாக ஒரு பெண்மணி வந்து பாடுபட்டிருக்காங்க இந்தியாவில். அவங்க பேர் வந்து எல்லாருக்குமே தெரியும், பண்டித ரமாபாய்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட பெண்மணியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட கலந்துரையாடுவதற்காக திரு Venkatesan வந்திருக்கிறார். பண்டித ரமாபாய்ன்றப்ப அவங்க பெரிய ஒரு ஸ்காலர் அப்படின்ற அளவுக்கு தான் தெரியுமே ஒழிய, ஆமாம் தெரியுமே ஒழிய ஒரு கிறிஸ்தவ பெண்மணின்ற எனக்கு தெரியவே தெரியாது.
சோசியல் ரீஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு அப்போ ஒருவேளை அந்த குறிப்பு இல்லையோ என்னமோ தெரியல. அப்புறம் தான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டது. ஆனால் இப்போ இந்த நிகழ்ச்சிக்காக பண்டித ரமாவை பற்றி நம்ம படிக்கிறப்ப அவங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஸ்காலராக இருந்திருக்காங்க. உயர்ந்த ஜாதியில் பிறந்து ஆனாலும் கூட அடித்தட்டு உள்ள பெண்களுக்காக சமுதாயத்தில் வந்து அந்த காலத்தை இந்தியாவில் வந்து அடிமைப்பட்டு கணவன் தான் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்ற மாதிரிப்பட்ட ஒரு நிலைமையில எப்படியாக ஒடுக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொல்லி அப்படி குரல் கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்றத்துக்காக பாடுபட்டாங்கன்னு நினைக்கிறப்ப நிஜமாவே மெய்சிலிருக்குதுன்னா மெய்சிலுக்கு தான் நம்ம சொல்லணும். நம்ம வந்து
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1858 ஏப்ரல் 23ஆம் தேதி பிறக்கிறாங்க. ஒரு உயர்ந்த, நீங்கள் சொன்னது போல பின்புலத்தில் ஒரு வைதிக உயர்ந்த குலத்தில் அவங்க பிறந்தாலும் அவங்களுடைய தந்தையார் அப்படின்னு பார்க்கும்போதே அவர் தந்தையாரே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான கருத்தை உடையவராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வரலாற்றில் பார்க்க முடியுது.
ஆமா
அவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு, அதாவது பண்டித ரமாபாய் அவர்களுடைய மனைவிக்கு சமஸ்கிருதம் சொல்லி கொடுத்திருக்கிறார்.
ஆமா
அந்த காலத்தில் அவருக்கு சமுதாயத்தில் அவருக்கு பெரிய எதிர்ப்பு வந்திருக்கிறது. பெண்ணுக்கு வந்து எப்படி சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் அந்த எதிர்ப்பை மீறி அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறார், தன்னுடைய மனைவிக்கு சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதனால பல்வேறு ஒடுக்குமுறைகள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு.
ஏற்பட்டு
சமுதாயத்தில் வந்து அவர் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவர் சந்தித்திருக்கிறார். ஆனால் இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமாபாய் அவர்களுக்கு சமஸ்கிருத புலமை பெறுவதற்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு.
ஆமா
அவருடைய தாயாருடைய அந்த சமஸ்கிருதம் கல்வி அப்படிங்கிறது பண்டித ரமாபாயுடைய அந்த பண்டிதை பட்டத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு.
ஆமா.
ஏன்னா சமஸ்கிருதத்துல ஒரு மனப்பாடமாக இவ்வளவு பகுதிகளை சொன்னதுக்கு பிறகுதான் அவருக்கு அந்த பண்டிதை பட்டமே கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆமா. ம். அதுவும் கல்கத்தா யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்துருக்காங்க.
அப்ப அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய அந்த படிப்பு அப்படிங்கிறது தன்னுடைய அந்த மார்க்கம் சார்ந்த கல்வியும் சரி, அறிவு சார்ந்த கல்வியிலையும் அவங்க ரொம்ப அற்புதமா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி.
ம். ம். விஷயமா. ஏன்னா அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், அம்மாவுக்கு வந்து 9 வயசு இருந்திருக்கு கல்யாணத்தப்ப, அப்பாவுக்கு அப்ப 40 வயசு. அப்ப அவர் அந்த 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 மாதிரி தான் அந்த காலத்துல கல்யாணம் நடக்கும். சின்ன பிள்ளையிலே கல்யாணம் பண்ணி வச்சாங்க பொம்பளை பிள்ளைக்கு. தன்னுடைய மகளுக்கும் அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்றக்காக சடங்கு ஆன உடனேயோ இல்லை குழந்தை திருமணமோ பண்ண மாட்டேன் என்பது உறுதியா இருந்திருக்காரு அவங்க அப்பா. பெரிய சமஸ்கிருத அறிஞர் வந்து ரமாபாயுடைய அப்பா. நீங்க சொன்னது மாதிரி அவர் ரமாபாயினுடைய சமஸ்கிருத கல்விக்கு வேதங்கள் புராணங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து அத்துப்படி ஆயிருக்கு. அவங்க ரொம்ப இளம் வயதிலேயே வேதங்கள் என்னென்ன சொல்லுது, மோட்சத்தை அடைவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது வேதத்துல எல்லாமே அவங்க வந்து கற்று வச்சிருந்துருக்காங்க அவங்க. அப்ப அப்படி பார்க்குறப்ப அப்படி ஒரு பாரம்பரிய குடும்பத்துல அவங்க இருந்தாலும் கூட, மிக உயர்ந்த சாதி அமைப்புல அவங்க இருந்தாலும் கூட, அடித்தட்டு மக்களை பெண்களை கஷ்டப்படுறத அவங்க பார்த்துருக்காங்க. அது எப்படின்னா அவங்களுடைய வரலாறு நம்ம படிக்கிறப்ப ரமாபாயன், பண்டித ரமாபாயனோட அப்பா வந்து நல்ல ஒரு வசதியான குடும்பம் தான். ஆனால் அவங்க வந்து அந்த வேதத்தின்படி வாழ்ந்ததுனால மக்களை பிற மக்களுக்கு, அதாவது யாத்திரைக்கு வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும், அவங்கள வந்து உபசரிக்கணும் அப்படிலாம் நினைச்சு நிறைய வந்து அவங்க பண்ணுவாங்களாம். அப்படி செலவழிக்கிறது எல்லை மீறிய செலவழித்ததன் விளைவாக இவங்க வறுமைக்கு வந்துறாங்க.
செலவழித்திருக்காங்க, வந்திருக்கிறாங்க. ஓ,
அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உயர் சாதி வேதத்தின்படியாக அந்த உயர் சாதியினர் வந்து மற்றவர்கிட்ட போய் பிச்சை எடுக்கக்கூடாது, வேற தொழிலும் உங்களுக்கு செய்ய முடியாது, யாருமே குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு வெளி உலகமும் தெரியாது, அவங்களுக்கு வந்து வேற வேலையும் தெரியாது. நீங்க கூட ஒரு நிகழ்ச்சியில குறிப்பிட்டாங்க, உயர் சாதி பெண்களுக்கு வந்து கல்வி கற்பதற்காக அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது, வந்துதான் கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
போக முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தவங்க ரமாபாய். அவ குடும்பம் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வேற ஊர் ஊரா போய் அப்ப வேதங்கள் தெரிந்ததுனால வேதத்தை வச்சுதான் இவங்க பிழைக்க முடியும். அப்ப இவங்க அப்பா என்ன பண்ணுவாராம், ஒவ்வொரு கோயில் குளம் அப்படிலாம் போய் அங்க வந்து வேதத்தின்படி எப்படி வாழணும், வேதத்துல என்னென்ன கதைகள் இருக்குது, வேதம் என்ன சொல்லுது அப்படி எல்லாம் வந்து அவர் சொல்லித் தருவாராம்.
ம்.
அதன் மூலமா வருகிற வருமானத்தை வச்சுதான் அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க.
சமஸ்கிருத கல்வி, சமஸ்கிருத மொழி சொல்லிக் கொடுக்கறது, இப்படி பல கல்விகள் கற்றுக்.
ஆமா, பண்ணியிருக்காங்க. ஆமா, அப்படி பண்றப்பதான் அந்த மாதிரி ஊர் ஊரா போவாங்களாம். ஒரு 6 மாசத்துக்கு ஒரு ஊர்ல இருப்பாங்க, இன்னொரு 6 மாசத்துக்கு இன்னொரு கோயில் இங்க இருக்குது, இன்னும் அப்படி மாதிரி தேடி போறப்ப வழியில அவங்க வந்து நிறைய பெண்களுடைய கஷ்டங்களை பார்த்திருக்காங்க.
ம். ம்.
எப்படியெல்லாம் வந்து குடும்பத்துக்குள்ள வந்து சாதியின் பேரால மதத்தின் பேரால பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகள் அதெல்லாம் பார்த்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம இப்ப நம்ம கலக்கியலா சொல்லுவோம், கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபில அவங்க பண்டித ரமாபாய் சொல்றாங்க, பெண்கள் ஏன் இப்படி இழிவான நிலைக்கு இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எந்த ஆண்கள் மட்டும் தான் அந்த வேதத்தை படிக்க முடியும், அப்ப வேதத்தை படித்தால்தான் மோட்சம் கிட்ட முடியும். அப்ப பெண்களுக்கு வேதத்தை படிக்கிறதுக்கே இல்லை, அவங்க உயர் சாதியா இருந்தாலும் சரி கீழே தாழ்ந்த சாதியா இருந்தாலும் வேதத்தை படிக்க முடியாது அவங்களுக்கு. அதனால கணவனுக்கு சிசுரூஷை செய்வதுதான், அதன் மூலமாகத்தான் அவங்க வந்து மோட்சத்தை போக முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட நம்பிக்கை, மத நம்பிக்கை அவங்களுக்கு. அதன்படி தான் பெண்கள் வேற வழியே இல்லாம எல்லா நிலையிலும் ஆண்களை சார்ந்து வாழும்படியாக இருந்ததுனால இவ்வளவு கொடுமைக்குள்ளானார்கள் என்று அவங்க எழுதுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போற இடத்துல பெண்களுக்கு படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தான் வந்து அதை வந்து நீக்கணும், அந்த பெண்களுடைய துன்பங்களை களையணும்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானம் பண்றாங்க போல அவங்க.
பெண் விடுதலைக்காக.
அப்படியாக ஒரு மனோதி.
அது அந்த அந்த பாதை, அவங்களுடைய அந்த பயணம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது வந்து வேதாகமத்தை நோக்கி திரும்புகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆமா ஆமா
அவங்க வந்து படிப்படியாக வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து ஆண்டவருடைய அன்பை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா மாறுது.
ஆமா ஆமா.
ஆமா.
இது நல்லா நீங்க சொன்னாங்க. ஆண்டோடைய அன்பை அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுக்கு ஒரு வரலாற்று குறிப்பு என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்தியாவில் இருக்கப்பவே அவங்களுக்கு வந்து ஒரு ஏதோ சுவிசேஷத்தை கூட்டத்துக்கு போயிருக்காங்க. போனப்போ வந்து அங்கே உள்ளவங்களாம் ரொம்ப அவங்க நல்லா வரவேற்று உட்காரெல்லாம் வச்சிருக்காங்க. அப்பதான் முத முதல்ல வந்து அவங்க வந்து இந்த மேசன் ஆட்கள்லாம் அப்படி ஆட்களாக உட்காந்து பண்றாங்க அவங்க பாக்குறாங்களாம். ஏன்னா வெளியுலகம் பார்த்ததே கிடையாது.
போகிறதில்ல.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் அன்பா வந்து பேசுறாங்க. அப்பவே மனசு தொடப்பட்டிருக்குது. ஆதியாகமத்தில் உள்ள அந்த கிரியேஷன் ஸ்டோரியை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப தான் படிச்சதுக்கும் இந்த இதுல படிச்சிருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அவங்க உணர்ந்திருக்காங்க.
வித்தியாசம் இருக்கு.
மனசுல எப்பவுமே அவங்களுக்கு வந்து உண்மையான கடவுள் கடவுள்ன்ற மாதிரி இருந்திருக்கு. அப்போ வந்து பெண்களுக்கு என்ன செய்யலாம், நல்ல கல்வியை எப்படி கொடுக்கலாம், எப்படி how to bring education ரிஃபார்மேஷன்ற மாதிரி இன்னும் தன்னை வந்து எக்யூப் பண்ணிக்கணும், தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவங்க கல்வி சீர்திருத்த முறைகளை படிக்க வேண்டும் என்பதற்காக மேல்நாட்டுக்கு போறாரு. அங்க வந்து சமஸ்கிருதம் ஒரு கல்லூரியில சமஸ்கிருதம் சொல்லித்தராரு. இவரும் நல்லா ஆங்கிலத்தெல்லாம் புலமை வாய்ந்தவராக விளங்குகிறார். அந்த சமயத்துல வந்து அவங்க சிஸ்டர்ஸ் சந்திக்கிறாங்க. அதாவது மதத்துல உள்ள கேத்தலிக் சிஸ்டர்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்க எப்படி இவ்வளவு தொண்டுலாம் படித்தவரா இருக்காங்க, எப்படி இவ்வளவு எல்லாட்டையும் அன்பா அவங்களால இருக்க முடியுன்றப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வழிபடுகிற கர்த்தராகிய Jesus Christ தான், அவர் மூலமாகத்தான் நாங்கள் இந்த அன்பை வந்து கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்ச பிறகுதான் அவங்களுடைய மனம் வந்து தன்னுடைய மதம் சார்ந்த தான் ஏற்கனவே வைத்திருக்கின்ற அந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகளை விட இது எப்படி இருக்கு என்று பார்ப்பதற்காக அவங்க வந்து திருமறையெல்லாம் படித்ததாகவும், அது அந்த கடவுள் கர்த்தராகிய Jesus Christ அவங்க மனதை கவர்ந்ததாகவும், தனது மனத்திற்கு உகந்த தான் பின்பற்றக்கூடிய மதமாக இது இருப்பதால அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காங்க அவங்க.
மாறுறாங்க.
ஆமா
ஆமா, ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து நிறைய அந்த சமஸ்கிருத ஸ்லோகங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் படிச்சிருந்ததுனால ஆன்மீகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மிக பரிச்சயமான ஒண்ணு.
ஆமா ஆமா
அதை வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வெளிச்சத்தோடு அவங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆச்சரியங்கள் அங்க இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ஆமா.
ஏன்னா அவங்களுடைய அந்த ஆட்டோபயோகிராஃபில கூட பார்த்தீங்கன்னா நிறைய வேத வசனங்களை குறிப்பிட்டு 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 அவங்க தங்களுடைய கடிதங்களை எழுதக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க.
ம்
அப்ப அந்த மாதிரி அந்த அளவுக்கு வேத வசனங்கள் அவர்களுடைய அந்த இருதயத்தை தொற்றுக்கு அவருடைய வாழ்க்கையை பெரிய அளவுக்கு அது மாற்றியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது.
ம் ம். ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க அங்க அது மட்டும் இல்ல, மேலை நாடுகள் அவங்க போய் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பெண்களை குறித்து, இந்திய பெண்களுடைய நிலைகளை குறித்து, அவர்களுடைய மறுமலர்ச்சியை குறித்து அவங்க வந்து ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க.
ஆ
அப்ப அது மூலமா வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா மேலை நாடுகள்ல, குறிப்பா அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நாங்கள் உதவுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு அங்க இருக்கிற மக்கள் தங்களை வந்து இந்த விஷயத்துக்குள்ள அர்ப்பணிக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்திருக்கு.
ஆமா, மனமாற்றம் அவங்களுக்கே வருது, உதவி செய்யணும் இந்திய பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இந்திய பெண்களுடைய நிலையும் அவர்களுடைய அந்த ஒடுக்கப்பட்ட நிலையும் அவர்களுக்கான அந்த எதிர்கால இருண்ட ஒரு நிலையும் பார்த்துட்டு அவங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு வெளிச்சம் உண்டாகணுமே, இந்த மண்ணின் மக்கள், இந்த தேசத்தினுடைய மக்கள், இந்திய தேசத்தினுடைய மக்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை நோக்கி வரணுமே, அதுவும் குறிப்பாக பெண்கள் பெரிய வெளிச்சத்தை நோக்கி வரணுமே அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்விலிருந்து அவங்க வந்து ஒரு பங்களிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து அதை வந்து இந்தியாவுக்கு, இந்திய கல்விக்கு, குறிப்பாக பெண்களுடைய கல்விக்கு கொடுப்பதற்கு அவர்கள் முன் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது சிஸ்டர்.
ம் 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 ம். ஆ ஆமா. ம். அவங்களுடைய தைரியத்தையும் வந்து அக்கறையும் பெண்கள் மேல உள்ளதாக பாராட்டணும். ஏன்னா அவங்க சின்ன பிள்ளையில இருந்து அம்மா அப்பா இவங்க கொஞ்சம் இள வயதிலேயே இறந்து போயிட்டாங்க, கூட பிறந்தவங்களாம் இறந்து போயிட்டாங்க.
ஆமா,
இவரும் இவரோட அன்னை ஸ்ரீனிவாசன்றவரும் தான் எல்லா இடத்துக்கும் தனியாக போய் சுற்றி வந்து எப்படி அப்பா வந்து இந்த வேதங்களை சொல்லி பிழைத்தாரோ அது மாதிரி தான் பிழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க.
போயிட்டு வந்திருக்காங்க, இருந்தாங்க.
அப்புறம் சமஸ்கிருத லெக்சர்ஸ்க்கெல்லாம் போவாங்க அவங்க.
மொழி அறிவினால
அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அப்புறம் திருமணம் பண்றாங்க அவங்க. யாரே திருமணம் பண்றாருன்னா ஒரு வழக்கறிஞர், தன்னை விட தாழ்ந்த சாதியில் ஒரு வழக்கறிஞர் அவங்க திருமணம் பண்றாங்க. அவரும் வந்து ரொம்ப சீக்கிரத்துல இறந்து போயிட்டாரு. ஒரு மகள் பிறக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தனக்கு எந்த விதமான ஒரு பின்னணியும் இல்லாமல் இந்திய பெண்கள் மீது அவ்வளவு கரிசனை அக்கறையும் வந்து அவங்களுக்கு இருந்திருக்குது. மனசுல வந்து அந்த பெண்களுக்கான ஒரு அன்பு அவங்களுக்கு இயல்பாவே அப்படி சுரந்திருக்கு அவங்களுக்கு வந்து.
வந்திருக்கு. அதன் மூலமா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, சாரதா மிஷன் அப்படின்னு ஒரு மிஷனை முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஒரு மூமெண்ட்.
ஆ
அவங்க இந்தியாவுக்கு வந்த உடனே அவங்க அது முன்னாடியே வந்து ஆரிய மிஷன் ஒரு மிஷனை வச்சிருந்துருக்கிறாங்க.
ஆ
அவர் இந்தியாவில் இருக்கும்போதே வந்து ஆரிய மிஷன் அப்படின்னு ஒரு மிஷினை வச்சிருந்திருக்காங்க, ஒரு மூமெண்ட்டை வச்சிருந்திருக்காங்க.
ஆ
அதுக்கு பிறகு அவங்க திரும்ப வந்து சாரதா மிஷன் அப்படின்னு பெண்களுக்காக, பெண்களுடைய கல்விக்கு, பெண்களுடைய பாதுகாப்புக்கு, கைவிடப்பட்ட பெண்களை அரவணைப்பதற்கு இப்படி அவங்க வந்து முதல்ல தொடங்குறாங்க.
ஆ ஆமாம்.
அந்த சாரதா மிஷன் முதல்ல தொடங்கப்படுது. அது மூலமாக பல ஏழை பெண்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி அவங்க கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறாங்க.
ம்
பல கல்வி ரீதியா அவங்களுக்கு வந்து உறைவிடம், தங்குமிடம், உணவு, இப்படி பல நிலைகள் அவங்கள பாதுகாக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
ம் ம். ஆமா, அவங்களுக்கு அந்த கைத்தொழிலெல்லாம் கூட கற்று கொடுத்துருக்காங்க போல.
ஆமா, அதுக்கு எல்லாமே அவங்க
பால் பால் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன விற்பனை பண்றது, மற்ற அவங்களுக்கு செய்யக்கூடிய கைத்தொழிலாம் அவங்க ஏன்னா தங்களுடைய காலில் பெண்கள் நிற்பதற்காக வந்து அவங்களுக்கு ஒரு பொருளாதார மேம்பாடு வரணுன்றக்காண்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. விதவைகளுக்கு ரொம்ப பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கிறாங்க. பிற்காலத்துல இந்த சாரதா மிஷன் வந்து முக்தி மிஷன் அப்படின்னு மாறுது.
ஆமா, இன்னைக்கு கூட அது
இருக்கு அப்படின்னா முக்தி மிஷன்னா விடுதலைக்காக, முக்தினா விடுதலை அப்படிங்கிற விடுதலைக்கான இயக்கம் அப்படிங்கிற மாதிரி தொடங்கி பல்வேறு தரப்பட்ட மக்களுக்காக அவங்க உதவி செஞ்சிருக்காங்க.
ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல ஏற்பட்ட பஞ்சங்கள் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1500 2000 பேரை தன்னுடைய மிஷன்ல வச்சு அவங்க பாதுகாத்திருக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் குஜராத்தில் ஏற்பட்ட பஞ்ச காலங்கள்ல ஏறக்குறைய 2500 பேருக்கு மேல வந்து அவங்க தங்களுடைய இதுல அழைச்சு கொண்டு வந்து அவர்களை பாதுகாப்பதற்கு, இன்னும் சொல்ல போனா எந்த விதமான அவங்களுக்கு ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோ பெரிய பணமோ எதுவுமே கிடையாது.
இல்லை. ஆமா.
இவங்களை குறித்து சொல்லும்போது அந்த காலத்துல இருந்த அந்த வேதாகம தேவ அறிஞர்கள் சொல்லும்போது ஜார்ஜ் முல்லர் எப்படி தன்னுடைய விசுவாசத்தினால வந்து ஒரு அனாதை இல்லங்களை வைத்து 10,000க்கும் மேற்பட்ட அனாதை பிள்ளைகளை எப்படி தன்னுடைய இல்லத்துல வளர்த்தாரோ, எப்படி அவர்களை உருவாக்கினாரோ, அது போன்ற ஒரு விசுவாசத்தை ஒரு இந்த இந்திய பெண்ணிடத்துல பெண்மணி இடத்துல காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்க்கிறோம்.
ம் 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 எழுதுறாங்க. ஆமா, இப்பதான் அவங்க அப்பா என்ன செஞ்சிருக்காருன்னா, இவங்க ஊர் ஊரா அந்த மாதிரி போய் இது பண்ணி இருந்திருக்காங்க. வறுமையினால வாடுறப்ப ஒரு நாள் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சத்துல வந்து இந்த குடும்பத்தில் உள்ள அம்மா அப்பா யாரும் காப்பாற்ற முடியல. அப்ப இவங்க அப்பா என்ன நினைச்சிருக்காரு, தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்காரு. அந்த ஒரு புனித நதியில எங்கேயோ ஒரு இடத்துல போய் உள்ள மூழ்கிடணும்னு நினைச்சிட்டு கடைசியா வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு அவர் பேசியிருக்கிறாரு.
ம்
அப்ப ரமாபாய் கையை பிடிச்சிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து உன்னை வந்து கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், நீ வந்து கடவுளை மட்டும்தான் நீ சார்ந்திருக்கணும், கடவுளுக்கு மட்டும்தான் நீ தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாக்கு பண்ணி வாங்கிட்டு, ஆனா அவரை இவங்கெல்லாம் விடலை, அந்த குளத்துக்குள்ளேயோ நதிக்குள்ளேயோ போய் சாகருக்கு தற்கொலை செய்ய விடலை.
விடலை,
ஆனா அவர் உடனே சீக்கிரத்தை இறந்து போயிட்டார் பஞ்சத்தினால. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவங்க அப்பா எந்த கடவுளை நினைச்சு சொன்னாரோ தெரியல, ஆனால் ஆண்டவர் கேட்டுட்டு தானே இருப்பாரு.
தெரியாது.
ஒரு மனசுல வந்து அவங்க அப்பாவும் தன்னுடைய மகள் ஒரு உண்மையான கடவுளை நம்பி இருக்கணுன்றத எண்ணம் தான்.
ம்
ரமாபாய் அவங்களுக்கும் பண்டித ரமாபாய்க்கும் அதே எண்ணம் தான். அதனாலதான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ இது பண்ணி அவங்க இவ்வளவு தூரத்துக்கு வழி நடத்தி ஒரு பிரகாசமா எரிஞ்சிருக்காங்க ஆண்டவருக்காக வேண்டி அவங்க.
இதை சொன்னோன்னே நான் என்னுடைய லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன்.
ஆ ஆ
என்னுடைய தாத்தா ரொம்ப பக்தி மார்க்கத்துல இருந்தவர்.
ஓ
அவரு என்ன செய்வாருன்னா, என்னுடைய ஜாதகத்தை வந்து அந்த காலத்துல அவர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டு போய் காமிப்பாரு. அதுல ஒரு நபர்கிட்ட கொடுத்த உடனே அவரு பார்த்துட்டு, ஒரு 15 வயசுக்கு அப்புறம் இவனோட லைஃப் எங்கேயோ போயிரும், இவன் கடவுளுக்கு சேவை பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ சரி.
அதை பார்த்து எங்க தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா நானும் பிற்காலத்துல வந்து அவர் மாதிரி அல்லது அவருடைய மகன் என்னுடைய மாமா அவங்கள மாதிரிலாம் வந்து நான் வந்து இருப்பேன் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்க.
ம் ஆமா ஆமா வரணுன்ட்டு இருப்பேன். ஆ
ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நான் 15 வயசுக்கு பிறகுதான் வந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்றேன்.
ம் ஆ
அப்ப பாருங்க, கிட்டத்தட்ட நான் 5 வயதுல இருக்கும்போது சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ஆமா.
ஆனா 15 வயதுக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து வேற ஒரு ஆங்கிள் நடக்குது. இப்ப நீங்க சொன்னதுனால பண்டித ரமாபாயுடைய லைஃப்ல இப்படி அவங்க தந்தை கடவுளுக்கு தான் நீ பணி செய்யணும் அப்படின்னு சொன்னது வந்து உண்மைதானே.
ஆ ஆ ஆமா.
அப்போ ஆண்டவருடைய அந்த உண்மையான இதுக்குள்ள வெளிச்சத்தை தேடி அவங்க வந்துகிட்டாங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியும்.
ஆ ஏன்னா அவங்க ரொம்ப பக்தியுள்ள ஒரு பெண்மணியாக இருந்ததுனால வந்து அந்த நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்த வேணும், மற்றவங்க முன்னேற்றத்திற்காக வேண்டி தான் பாடுபடணும்னு நினைச்சதுனால தான் அது உள்ள இருந்துகிட்டே இருக்குது.
இருந்திருக்கு.
அப்போ வந்து அந்த வாஞ்சையை வந்து ஆண்டவர் பார்க்குறார்.
BIBLE அதான் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்ளுகிறார் அப்படின்னு வசனம் சொல்லுது.
ஆமா ஆமா.
அப்ப உண்மையான ஒரு தேடலோட இருக்கக்கூடிய மனிதர்களை ஆண்டவர் எப்படியாகலும் சந்திக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு மிக முக்கியமான ஒரு சாட்சியா இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
சொல்லலாமா. அப்புறம் அதே மாதிரி பெண்கள் கல்விக்கு ரொம்ப அவங்க வந்து பாடுபட்டிருக்காங்க. ஏன்னா தான் வந்து கல்வி கற்கிறதுக்கு வெளியில் அனுப்பப்பட முடியலை, ஆனாலும் ஒரு பெரிய ஸ்காலராக வந்திருக்காங்க அவங்க.
முடியல,
அப்போ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில் வந்து ஒரு கமிஷன் மாதிரி ஏதோ போட்டிருந்திருக்காங்க, ஒரு அமைப்பு அரசாங்கமே. அதில் வந்து பண்டித ரமாபாய் வந்து பேசுவதற்கு அழைக்கப்பட்டார். அவங்க பேசுகிறப்ப இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு எப்படி கல்வி ஒன்றுமே கற்க முடியவில்லை, அதில் குறிப்பாக மருத்துவ சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் எவ்வளவோ அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படிலாம் சொல்லி அவங்க பெரிய பேசி கட்டாயமாக இப்போ இந்திய பெண்களை வந்து கல்வி கற்கும்படி வைக்கிறதுக்கு இது ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசின பேச்சு விக்டோரியா மகாராணியார் வரைக்கும் போயிருக்கு அவங்க அது.
பிரிட்டிஷ்க்கு வரைக்கும் போயிருக்கு.
ஏன்னா அந்த அரசாங்கம் பிறந்தனால இவங்களோட பேச்சின் அடிப்படையில் அவ்வளோ பெரிய ஃபோரத்தில் இவங்க வந்து இந்திய பெண்களை பற்றி பேசினனால பிரிட்டிஷ் அரசாங்கமே இந்திய பெண்களை வந்து கல்வி கற்பதற்கு பலவிதமான வாய்ப்புகளை வந்து திறந்து கொடுத்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
பாராளுமன்றத்துல முயற்சி எடுத்திருக்கிறாங்க.
நம்ம வந்து
ஆக்சுவலா இவங்க வந்து அந்த காலத்துல ஒரு பெரிய ஒரு ஆளுமை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா 1890களில் 80களுக்கு பிறகு 90, 93 காங்கிரசினுடைய வட்டமேசை மாநாட்டில் பங்கு பெற்ற நபர்கள்ல இவங்களும் ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க.
ம் ஓ ஆ ஆ
ஏன்னா பெண்கள் 10 பேர் தான் இருந்திருக்காங்க. அதுல 3 பெண்கள் கிறிஸ்தவர்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுல ஒரு நபர் வந்து இவங்க பண்டித ரமாபாய்.
ஆ ஆ
இவங்க ஆரம்ப காலங்கள்லேயே வந்து இவங்க வந்து காங்கிரசினுடைய அந்த வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு இந்திய மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
ம். இப்பதான் அந்த காங்கிரஸ்ன்றதுக்கு வேற அர்த்தம் வருது. ஆனா அப்ப வந்து இந்திய மக்களை வந்து அந்த சுதந்திர போராட்டத்துக்குள்ள ஈடுபடுத்தினது, ஆமா, அந்த மாதிரி தானே இருக்குது.
இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது தான்
அப்ப வந்து அவங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் கான்சியஸ் இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
அரசியல் மூலமாகவும் பெண்களுக்கு மற்ற ஏழைகளுக்கு உதவ வேண்டும், குறிப்பாக விடுதலை பெற்று தரணும்ட்டு அவங்களுக்கு இருந்திருக்கு.
விடுதலை பெற்று தரணும்
அவங்களுக்கு வந்து அது
இல்ல, அந்த அளவுக்கு ஒரு ஒரு சிறப்பான திட்டமிடப்பட்ட ஒரு பணி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய பணி எல்லா நிலைகள்லையும் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிற மக்கள், கைவிடப்பட்ட மக்கள், வாழ்க்கையில முன்னேற முடியாத மக்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சணும் அப்படிங்கிற அடிப்படையில கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அரசியல், இப்படி பல நிலைகள்லையும் அவங்க சமூகம், சமயம், இப்படி பல விடுதலைகளுக்கான மிக முக்கியமான கூறுகளை அவங்க வந்து ஆராய்ஞ்சு அவங்க அதை தங்களுடைய வாழ்க்கையில அபியாசித்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
ம் ம் ம்
அப்படிங்கிறதுல பண்டித ரமாபாயுடைய பணி வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு பணியா தான் இருக்கு.
ஆமாம், நீங்கள் இப்போ எடிசன்ற சொன்னது போல எனக்கு ஞாபகம் வருது. நிறைய இந்த பார்வையற்றோர்களுக்கு அந்த கல்வி முறையை பூத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க அவங்க. படிக்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு பள்ளி அந்த முறையும் கொண்டுட்டு வந்ததுக்கு இவங்க தான் காரணமாக இருந்திருக்காங்க அவங்க.
பண்ணியிருக்கிறாங்க. ஒரு புத்தகம் கூட நான் படித்தேன் இப்போ சமீபத்தில், பண்டித ரமாபாய் ஒரு வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு மோ சந்தோஷ்குமார் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுல வந்து சில விஷயங்களை ரொம்ப அற்புதமா அவர் வந்து குறிப்பிடுறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகவத புராணத்திலிருந்து கிட்டத்தட்ட 18,000 வெண்பாக்களை மனப்பாடம் செய்து காட்டிய பிரமிக்க வைக்கும் சாதனை மூலம் அவருடைய சமஸ்கிருத மொழி புலமையை கண்டு வியந்த கல்கத்தாவைச் சேர்ந்த பண்டிதர்கள் அவருக்கு பண்டிதை பட்டம் வந்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அந்த பண்டிதை ரமாபாய் என்ற பட்டம் வந்து 18,000 வெண்பாக்களை மனப்பாடம் செய்து ஒப்பித்ததுக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க.
அவங்க கொடுத்தது அதுக்கு தான். ஆ ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருக்கும்போது அவர் கற்றுக்கிட்ட அந்த முறைகள், அந்த கிண்டர் கார்டன் இப்ப நம்ம சொல்றோம், அந்த பள்ளி முறையை வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தின பெண்மணி இவங்க தான் முதல் முறையா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ இவங்க தான். ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னது போல பார்வையற்றோருக்கு அந்த பிரெய்லி முறை படி வாசிக்க எழுத கற்றுத்தரும் அந்த சிறப்பு பயிற்சி பள்ளிகளை வந்து இந்தியாவில் உருவாக்குனது இவங்க தான் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
ஆ ம்
அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில இருந்து அந்த பாட புத்தகங்கள் இருக்கு இல்லைங்களா, அவைகளை வந்து மராட்டிய மொழியில மொழிபெயர்த்து இங்க இந்தியாவில வெளிவிட்ட முதல் பெண்மணி இவங்க தான்.
ஆமாம். ஓ ம்
அமெரிக்க பாட முறைகளை அவங்க எப்படி கற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிற அந்த முறைகளை வந்து இங்கே அவங்க வந்து மொழிபெயர்த்து இங்க வெளியிட்டிருக்கிறாங்க, மராட்டிய மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம்.
ம் மராட்டிய மொழி
அதுக்கடுத்தது பெண்களுக்கு கல்வி அளிப்பதாலும் இளம் விதவைகளின் மறுமணங்களுக்கும் ஆதரவு அளிப்பதாலும் பெண் கல்வியாலும் பெண் சமூக அந்தஸ்தை உயர்த்திய முதல் பெண் சீர்திருத்தவாதியும் இவர் தான் அப்படின்றாங்க.
இவங்க தான்.
அதாவது அந்த விதவை திருமணம் மறுமணம்ங்கிறது இந்தியாவில் ஒரு மிக முக்கியமானது.
ஆமாம்,
ஏன்னா விதவைகளுக்கு வந்து மறு வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து அந்த காலத்தினுடைய எழுத ஒரு மிகப்பெரிய சட்டமாக இருந்திருக்கிறது.
இது பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட எதிர்த்திருக்காங்க, விதவை திருமணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஆமா ஆமா, விதவை திருமணம்ங்கிறதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, விதவைகளுக்கு மறுமணம்ங்கிறதே வந்து கூடாது அப்படின்ற காலகட்டங்கள்ல அந்த விதவை மறுமணம்ங்கிறத பண்டித ரமாபாய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம். ஆ
அதன் மூலமா பெண்கள் விடுதலையில ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை இன்னைக்கு இந்தியா வந்து பெண்கள் இன்றைக்கு இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு ஆளுமைகளாக வந்து கொண்டிருக்கும் போது இந்திய நாட்டையே இன்னைக்கு பெண்கள் ஆட்சி செய்த வரலாறெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
ஓ பொறுப்பில் இருக்கு. ஆ
அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு நகர்வதற்கு ரமாபாயினுடைய அந்த ஆரம்ப முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
ம்
அது மட்டுமல்ல, அவரே இந்தியாவின் வாழ்க்கை முறை தொழில் கல்வியை அறிமுகம் செய்து அதன் மூலம் பெண்களுக்கு கல்வியும் அதற்கேற்ற வேலை வாய்ப்பும் ஏற்பு கொடுத்த பெண்மணியா இருக்கிறார்.
ம்.
தொழிற்கல்வியோட சேர்ந்த வாழ்க்கை முறைக்கு அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியா செஞ்சது.
ஆமா, வந்திருக்கலாம்.
ஒருவேளை மிஷினரிகள் இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தாலும் ஒரு பெண்ணாக இந்த விஷயத்தை முதல் முதல்ல இந்தியாவுக்குள்ள செஞ்சிருக்கிறது வந்து இவங்களா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, பண்ணு பெண்களுக்காகவும் செஞ்சிருக்காரு.
அடுத்தது பாருங்க, வில்லியம் ஹண்டர் அப்படிங்கிற ஒரு டாக்டர் வில்லியம் ஹண்டர் தலைமையிலான பொறுப்பாண்மை குழு முன் பெண்கள் சார்பாக பேசி, நீங்க சொன்னீங்க இல்லையா, அது பெண்களுக்கு மருத்துவ பயிற்சி கொடுக்க வேண்டியதின் தேவையை வலியுறுத்தி இருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
அதன் மூலமாக ஏற்பட்ட பல மாற்றங்கள் இந்தியாவில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ம்.
அடுத்து அவங்க சொல்றாங்க, கிறிஸ்தவத்தில் முதல் பிரிவு சாராத சமய சங்கத்தை துவக்கிய பெண்மணி இவங்க தான்.
ரொம்ப அற்புதமான விஷயம் இது.
அதாவது கிறிஸ்தவத்துல வந்து சமயம் சாராத, பிரிவு சாராத, அது வரைக்கும் வந்து நான் அந்த பிரிவு, நான் இந்த பிரிவு அப்படின்னு பிரிஞ்சு இருப்பாங்க.
ஆ ஆ
இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாம எல்லா பிரிவுகளையுமே நம்ம அரவணைக்கிறோம், எல்லா பிரிவுகளோடும் இணைந்து பணி செய்யறோம்.
ஆமா. ம்.
எப்படி முடியுதுன்னா அதை வந்து இவங்க தான் வந்து அது முதல் முதலா செயல்படுத்தி இருக்கிறாங்க.
ஆ.
பிரிவு சாராத இயக்கங்களை உருவாக்கி எல்லாம் அதை நம்ம சொல்லுவோம் இன்டர் டினாமினேஷன் அப்படின்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவோம்.
ம். ஆமா, எக்குமெனிக்கல் மூமெண்ட் மாதிரி.
ஆமா, அது எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்ந்து அரவணைக்கிற ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது சமூக சேவைக்காக வழங்கப்படுகிற கைசர் இ ஹிந்த் அப்படிங்கிற அந்த பதக்கத்தை வென்ற முதல் இந்திய பெண்மணி இவங்க தான்.
பெண்மணி அவங்க தான்.
அவங்க தான் அந்த கைசர் இ ஹிந்துங்கிறது அன்றைக்கு பிரிட்டிஷ் அரசுல ஒரு மிக முக்கியமான சமூக சேவைக்கான அந்த இதை வந்து இவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம் ம்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் பெண்களின் பிரச்சனை குறித்து பேசிய முதல் பெண்மணி இவர் தான்.
பெண்மணி இவங்க தான்.
அப்ப தேசிய காங்கிரஸ்ல ஒரு பெரிய ஈடுபாட்டை காண்பித்து அங்க பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றியும் பெண்களுக்கான பங்களிப்பை பற்றியும் அவர்கள் அன்றைக்கு பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
பின்பாக தான் நம்ம வந்து இந்திரா காந்தி அவங்கெல்லாம் வந்து இந்த காங்கிரஸ்குள்ள வர்றாங்க, பெண்கள் காங்கிரஸ்ல ஈடுபடுறாங்க, தலைமை பொறுப்புக்கெல்லாம் வர்றாங்க.
ஆமா,
ஆனா இவங்க அதை காங்கிரஸ் உருவான காலத்திலேயே பெண்களுடைய பங்களிப்பை பற்றி பேசிய மிக முக்கியமான ஒரு தலைவி அப்படின்றத பாக்குறோம்.
பிரவேசி
ஒரு தர்ம காரியத்துக்காக வெளிநாட்டிலிருந்து நிதி திரட்டிய முதல் இந்திய பெண்மணி இவங்க தான்.
பெண்மணி இவங்க தான். ஆ ஆ.
அதாவது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவை செய்வதற்காக அமெரிக்காவில் வந்து நிதி திரட்டி கொண்டு வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு பெருமையை அந்த பெண்மணிங்கிற பெருமையை இவங்க பெறாங்க அப்படிங்கிற ரொம்ப முக்கியமானது.
ஏன்னா ஐடாஸ் கடரை கூட அந்த மிஷன் ஹாஸ்பிட்டல் பண்றதுக்காக வேண்டி நிதி திரட்டிருக்காங்க. ஆனா அவங்க மிஷினரி நம்ம நாட்டை லேட்டர்.
இல்ல, அவங்க லேட்டர், இவங்களுக்கு பிறகு இவங்க தான் வந்து அதை முன்னாடி செஞ்சிருக்கிறாங்க ஆரம்பத்திலேயே.
ஆமா, ஆ செஞ்சிருக்காங்க. ஆமா, அது இந்தியாவை சேர்ந்தவங்கன்றது.
அதுக்கப்புறம் இந்தியாவை சேர்ந்தவங்க.
ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா பெண்களுக்காக முதல் சங்கத்தை துவக்கியவரும் இவராக தான் இருக்கிறாங்க, ஒரு பெண்மணியா பெண்களுக்கான சங்கம்.
ஆ ஆ. ம் ம்.
உலகிலேயே முதல் வேதாகம பெண் மொழிபெயர்ப்பாளர் இவங்க தான்.
ஓ,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மொழிபெயர்ப்புல பெண்ணாக இருந்தவங்க.
பெண்ணா இருந்தவங்க. ஆமா.
முழு வேதாகமத்தை மராட்டிய மொழியில இவங்க தான் மொழிபெயர்த்திருக்காங்க முதல் முதலா.
ம். எவ்வளவு கடினமான பணி அது.
எவ்வளவு பாருங்க, இவ்வளவு பணிகளையும் செய்து சமுதாய பணிகளை செய்து விட்டு அடிஷனலா அவங்க வந்து இலக்கிய பணியாகவும் இதை செய்திருக்கிறாங்க.
ஆ. ஆமா. ம் ம்.
அமெரிக்க பாட புத்தகங்களை மொழிபெயர்த்து மட்டும் இல்ல, முழு வேதாகமத்தையும் வந்து அவங்க மராட்டிய மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாங்க.
ஆ ஆ
எவ்வளவு பெரிய பணி அப்படின்னு பாருங்க. பெண்களுக்கான ஆசிரம இயக்கத்தை ஆரம்பித்தவரும் இவர் தான் அப்படின்றாங்க.
ஆ ம்
அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ மூமெண்ட், பரிசுத்த ஆவியானவருடைய அந்த நிறைவு அப்படிங்கிறது எல்லாமே இவருடைய அந்த முக்தி மிஷன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு 1905ல.
ம் ஆரம்பிச்சு
அதுக்கு பிறகுதான் வந்து இப்படிப்பட்ட ரீஃபார்மேஷன், சபைகளுக்குள்ளாகவே ஒரு மாற்றங்கள் வந்து இது மாதிரி இவருடைய பணியில நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு சிஸ்டர்.
ம் ம் ஆ நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பண்டிதர் ரமாபாய் பற்றி பேசியிருக்கோம் இல்லையா? நீங்களாம் நினைச்சிருப்பாங்க எதுக்கு மிஷினரிகள் எல்லாம் இவங்க வர்றாங்க அப்படின்னுட்டு. ஏனென்றால் ஒவ்வொரு மிஷினரியும் இந்தியாவுக்கு வந்தப்ப சுவிசேஷ பணிக்காக வந்தாலும் கூட இந்திய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக, பெண்களினுடைய முன்னேற்றத்திற்காக, விடுதலைக்காக எவ்வளவு பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதுல ஒண்ணு கூட குறையாம பல படிகள் மேலாக நின்று, அது ஒரு இந்திய பெண்மணியாக, அயல்நாட்டிலிருந்து வந்தவங்களுக்கு கூட ஏதாவது சப்போர்ட்டுக்கு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்திய பெண்மணியாக ஒரு எந்தவித பின்புலமும் இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நாடோடியாக திருந்த பண்டித ரமாபாய் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்காங்க. பெண்கள் விடுதலைக்கு பாடுபட்டிருக்காங்க, பெண் கல்விக்கு அடிக்கோல் இட்டிருக்காங்க, சமுதாயத்தை சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இருக்கிறனால தான் இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு மிஷினரிக்கு ஒத்த ஒரு சமுதாய சீர்திருத்தத்தை பண்ணதுனால தான் இன்னைக்கு நம்ம வந்து அவங்க பத்தி பார்க்கிறோம். பண்டித ரமாபாயினுடைய சேவைகளை சமுதாய சீர்திருத்தத்துக்காக அதை பாராட்டும் வண்ணம், அதை கௌரவிக்கும் வண்ணம் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டது. அப்போ ஸ்டாம்ப் வெளியிட்டத்தோடு மட்டுமல்லாமல் வந்து லேட்டரா அவங்களுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னா, உமன் ஆஃப் the millennium, அதாவது இந்த நூற்றாண்டின் பெண்மணி, ஒரு மதிப்புமிக்க பெண்மணியாக அவங்க கௌரவிச்சிருக்கு. இந்த பட்டத்துக்கு வந்து மிகவும் தகுதியான பெண்மணி தான் அவங்க. ஏன்னா அவங்க செய்த பெண்கள் விடுதலைக்காக முன்னேற்றத்திற்காக செய்த ஒரு மிஷினரியினுடைய தாகத்தோடும் தியாக உள்ளத்தோடும் செய்த பணி மிகவும் அளப்பரியது. இதை பார்க்குற நிச்சயமாக ஒவ்வொரு பெண்ணும் நம்மளும் சமுதாயத்திற்கு பெண்கள் விடுதலைக்காக இன்னும் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க பெண்கள் எத்தனையோ விஷயங்கள் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களுக்காக இந்த இந்திய சமுதாயத்திற்காக நம்மளும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொள்ள வேண்டும் என்று, ஒரு உறுதி போட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.